வந்தாங்க, அழைக்கட்டும், மீண்டும் அழைக்கட்டும். அன்பு சகோதரி வந்தாங்க. இது வரைக்கும் எவ்வளவு அன்பான உள்ளங்கள், எவ்வளோ அற்புதமாக வந்து அசத்திட்டு போட்டாங்க இல்லையா? மூன்று கட்டங்கள் நாம நிரப்பிட்டோம். நான்காவது கட்டம் என்னவா இருக்கும்? வந்துட்டாங்க, கேட்டலாமா யார் எங்கிருந்துன்னு பார்க்கலாம். வணக்கம்,
வணக்கம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்க தெரிஞ்சுக்கலாமா?
நான் கீதா அத்திப்படியில இருந்து பேசுறேன்.
வணக்கம், வாருங்கள் அன்பு சகோதரி. நான்காவது கட்டத்தை நிரப்பிடலாமா?
ஆ சொல்லுங்க.
அதாவது ஐந்து எழுத்து சொல், இடமிருந்து வலம்,
ம். ஆ.
சமைக்க பயன்படும் ஒரு பொருள். நிறைய விதவிதமான பொருட்கள் கண்டிப்பா சமைக்க அவசியம் தேவை. பொருள்,
ஆ, சமைக்க ஆ,
ஐந்து எழுத்து சொல்.
ஐந்து எழுத்து சொல்லா?
எஸ்.
உம் அஞ்சு எழுத்து சொல்னா எந்த வருஷம் மளிகை ஜாமான்ல நிறைய இருக்கு. பெருஞ்சீரகம் நான் சொல்றேன்.
இல்ல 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 இல்ல, அவசியம் இது தேவை.
இல்ல என்ன இது?
அதாவது உதாரணத்துக்கு நான் சொல்லவா,
அவ ஆ,
நீங்க அதை வச்சே கண்டுபிடிச்சிடணும். பால், பால் காய்ச்சறதுக்கு, சாதம் வடிக்கிறதுக்கு.
பாத்திரம் பாத்திரம்
மறுபடியும் சொல்லுங்க.
பாத்திரம்.
அவ்வளவேதான், பாத்திரம். சமைக்க பயன்படும் ஒரு பொருள், சமைப்பதற்கு அவசியம் தேவைப்படும் பொருள்னா பாத்திரம்.
ஓகே.
சூப்பர். இப்போ நீங்க சொல்லுங்க, மழையில் நனைந்த அனுபவம்.
மழையில் நனைந்த அனுபவம். நிறைய பேர் சொல்லுவாங்க மழையில நனையிறது நம்ம வந்து ரொம்ப பிடிக்கும், சிலு சிலு சில்லுன்னு இருக்கும் அப்படி. படத்துல எல்லாம் பார்க்கும்போது இந்த ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் மழையில நனையிறது ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும் ஆடுவாங்க, டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க, நல்லாதான் இருக்கும். ஆனா நாம நனையும் போது மட்டும் ஐயோ எங்கேயாவது இடம் கிடைச்சா ஓடி போய் ஒளிஞ்சுக்கலாமே அப்படின்னு தோணும். மழையில நனைஞ்சாலும் ஜலதோஷம் பிடிச்சிருமோ, ஏதாவது செய்யுமோ நாளைக்கு, இப்படி எல்லாம் தோணும். ஆனாலும் என்ன பண்றது, நனையிற நம்ம இடத்துல நனைஞ்சுதான். ஆனா வந்து மழையில நனையிறது எனக்கு பிடிக்கும் நான் சொல்லவே மாட்டேன்.
அட கடவுளே, நீங்க சொல்லும் போது எனக்கு ஓஹோ மேகம் வந்ததோ ஏதோ எனக்கு அந்த பாடலாம் ஞாபகம் வந்தது. வான் மேகம் பாருங்களேன், மழையில் நனையக்கூடிய பாடல்கள்லாம் ஞாபகம் வந்துச்சு.
நல்லா இருக்கும்.
நானே அப்படி ஆடுற மே ஆடுற மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி ரைட்டு, ம் சரி, உங்களுக்கு பிடிக்காத ரைட்டு விட்டுருங்க. சரி, மழையில பாதுகாக்கணும்னா என்ன செய்யணும்?
என்னது?
மழையில் மழைக்காலத்தில் குறிப்பாக பாதுகாக்க வேண்டிய விஷயம் என்றால் எது?
ஃபர்ஸ்ட் நம்ம குடிக்கிற தண்ணீரை தான் நம்ம சுத்தமா யூஸ் பண்ணணும். சிலு சிலு இந்த ஃப்ரிட்ஜ்ல வச்ச தண்ணி எல்லாம் நம்ம வந்து கொ- நம்ம சம்மர் சீசன்ல எல்லாம் யூஸ் பண்றோம் இல்லையா, அதெல்லாம் இல்லாம எப்பவுமே ஆற வச்சிடணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
வெந்நீரை போட்டு ஆற வச்சா அன்னைக்கு ஃபுல்லா அந்த தண்ணி கூட குடிக்கலாம். இது ஒண்ணுமே கிடையாது, சுட சுடதான் குடிக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
சூப்பர். ம்.
ஆற வச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சா கூட அது வந்து சளி பிடிக்காது. அதனால வந்து மழை காலத்துல அப்படி இருக்கலாம். வெளியில கிளம்பும் போதுமே பாதுகாப்போடயே வருமா வராதான்னு தெரியாமயே ஒரு கொடையை தூக்கி உள்ள வச்சுக்கலாம். பேக்குக்குள்ள குட்டி கொடைய நம்ம வந்தா டக்குன்னு எடுத்துக்கலாம். நமக்கு தான் இப்ப பட்டனை தட்டி விட்டா கொட்டா விரிஞ்சுது, அது மாதிரி ஒரு அழகா கொடையை ஒண்ணு எடுத்து வச்சுக்கலாம். மழைக்கு போகும் முன்னாடி மழை இல்லாதப்ப போய் வெளியில போறதை வச்சுக்கலாம். மழையோடு மழையோ போறதை விட மழைக்கு முன்னாடி தூத்தல் போடுற மாதிரி இருக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எந்த செய்யற வேலையை வெளியில போய் செஞ்சுட்டு வந்துடலாம்.
ஆமா. ம் ம். அடேங்கப்பா! சூப்பர். சொல்லுங்க, ஜெனிலியா அவர்கள் நடித்த திரைப்படம்னா உங்களுக்கு ஞாபகம் வரும் திரைப்படம் எது?
எனக்கு ஜெனிலியான்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச படம்னா எல்லாமே விஜயோட நடிச்சிருக்காங்க, எல்லாமே பாய்ஸ் நடிச்சிருக்காங்க, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
இன்னசென்ட். ம்.
எனக்கு இந்த ஜெயம் ரவியோட நடிச்ச படம் அவ்வளோ ட்ரிப்பு பார்த்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு இன்னசென்ட் கேரக்டர் செம்மையா இருக்கும். அவங்க பேசுறது ஒண்ணு ஒண்ணும் அப்படியே ஜெயம் ரவிட்ட பேசுறது எல்லாம் சூப்பரா.
ஏதாவது ஒரு வசனம் ஞாபகம் இருந்தா சொல்லலாம்ல. அவங்கள மாரி நடிச்சு காமிக்கலாம்ல. இவ்ளோ நேரம் இருந்துச்சுல்ல. ஏதாவது ம்.
ஐயோ, நான் அந்த மாதிரி யோசிக்கவே இல்லை.
ஆஹா!
இருந்தாலும் ஹம் எனக்கு அந்த வசனம்லாம் நீங்க முன்னாடியே நான் அந்த மாதிரி யோசிச்சாலும் வந்திருக்கோம். அது ஜெயம் ரவிட்ட சொல்லும் போது ஆஹ் சாப்பிட ஆஹ் சாப்பாடு உட்கார்ந்து இருக்கும் போது எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவாங்க.
ம்.
அப்ப வந்து பார்த்து பார்த்து நல்லா சாப்பிடணும்னு சாமி வேண்டிக்கும் போது என்னத்துக்கு இப்படி ஒண்ணு இல்ல, ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு, கம்மியா சாப்பிடு சாப்பிடுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் அவங்க சொல்லுவாங்க, அஹ் சின்ன சாப்பிட இப்படி சாப்பிடும் போது பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது சொல்லுவா, சிந்தாம சாப்பிடணும்னு எங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஒவ்வொரு விஷயத்துலயும் அது இன்னசென்ட்டாவும் இருக்கும், ஆனா சூப்பராவும் இருக்கும். அவங்க பேசுறதே அவ்வளவு அழகு.
கண்
ஜெனிலியா சூப்பரா இருக்கும்.
Super, super. எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அருமையான படங்கள். நிறைய படங்கள் நல்ல நல்ல படங்கள் நடிச்சிருக்காங்க. எல்லோருடைய மனதிலும் இடம்பெற்ற ஒரு அற்புதமான நடிகை தான். வாழ்த்துக்கள். சரி பாடுங்க நீங்க வைஜெயந்தி மாலா அவர்கள் அம்மாவோட பல்லவியும், ஜெனிலியா அவர்கள் நடித்த திரைப்படத்தில் பல்லவியும் பாடலாம்.
எனக்கு வைஜெயந்தி மாலானா அந்த பழைய பாட்டு தான் ஞாபகம் வரும்.
என்ன பாடல்?
கண்ணும் கண்ணும் கலந்து சொந்தம் கொண்டாடுதே, என்னும் போதே உள்ளம் பந்தாடுதே.
நெனச்சேன்.
கண்ணும் கண்ணும் கலந்து சொந்தம் கொண்டாடுதே, கண் என்னும் போதே உள்ளம் பந்தாடுதே. கண்ணி என்றே நடி கைகளை பிடித்தார், காதலி என்றென்னை கொஞ்சி அழைத்தார். கண்ணும் கண்ணும் கலந்து சொந்தம் கொண்டாடுது, இன்னும் போதே உள்ளம் பந்தாடுது.
அப்பா!
போட்டி ஜில்லு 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 வென்று நானே ஜகத்தை மயக்கிடுவேனே, கல கல கலவென்று சோறாய் கையில் வல்லை வீசும் பாராய்.
செமையா இருக்கும். ம்.
ஜில்லு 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 வென்று நானே ஜகத்தை மயக்கிடுவேனே, கல கல கலவென்று சோறாய் கையில் வல்லை வீசும் பாராய். ஆடுவேன் பாரடி பாடுவேன் கேளடி, ஆடுவேன் பாரடி இனி அனைவரும் மயங்கிட. ஜில்லு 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 வென்று நானே ஜகத்தை மயக்கிடுவேனே, கல கல கலவென்று சோறாய் கையில் வல்லை வீசும் பாராய்.
சூப்பர். ஜெனிலியா அவர்கள் பாடல் ஞாபகம் இருக்கா ஏதாச்சும்?
ஆஹ் எனக்கு வந்து அதேதான், நான் சந்தோஷ் சுப்பிரமணியம் பாட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலயும் அவங்க பாட்டு எப்படி இருந்த என் மனசு அடி இப்படி மாறி போகிறது, உன் கண்களில் என்ன காந்தம் இருக்கிறதா, எப்படி இருந்த என் வயசு அட இப்படி மாறி போகிறது, உன் கண்கள் சொற்களில் என்ன சர்க்கரை இருக்கிறதா, உனது சிரிப்பின் ஒளியில் எனது இளமை தவிக்கிறதே, அலையும் உனது விழியை பார்த்தால் பயமாயிருக்கிறதே, அரிது அரிது இளமை அரிது விலகி போனால் நியாயமா, மழை வருதே மழை வருதே விழிமேகம் மோதும் பொழுது சுகம் தருதே சுகம் தருதே, உன் சுவாசம் தீண்டும் பொழுது கதை கதையா நினைக்கிறதே மனது. டடர டடர டடர. சூப்பரா இருக்கும் அந்த மியூசிக்கோட சேர்த்து.
நீங்களும் பியூட்டிஃபுல்லா பாடுனீங்க. ரொம்ப அசத்தலா அசத்திட்டீங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி சகோதரி. சூப்பரா வந்தாங்க கீதா சகோதரி அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாமே.
நீங்கள் அழைக்கும்.